வேண்டும், அவர் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும், பேர பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் நோக்கத்திலே தான் மற்ற கட்சியில் தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே பாட்டாள் மிச்ச தன்னலமற்ற ஒரு கட்சி, தன்னலமற்ற ஒரு தலைவர், தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி அது. பேரே பேரு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளிகளுக்காக. பாட்டாளினா யாரு? நெத்தியில யார் யாருக்கு வேர்வை வருதோ அவன் பாட்டாளி. உழைக்கின்ற வர்க்கம் பாட்டாளிகள். மற்ற கட்சி பேர்லாம் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முற்போக்கு முன்னேற்ற கழகம், இப்படிலாம் என்ன அர்த்தம்னு யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் திராவிடர்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, யாங்க பாட்டாளிகள்லாம் எல்லாம் இங்க நீங்க எல்லாம் பாட்டாளி, எங்க பார்த்தாலும் பாட்டாளிகள், உழைப்பாளிகள், விவசாயிகள், பாட்டாளி தொழிலாளர்கள். இந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்று எங்களுடைய ஒரே நோக்கம், அவ்வளவுதான். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு வரேன், எங்களுக்கு வசனம் பேச தெரியாது, நடிக்க தெரியாது, இப்படி எல்லாம் நடிச்சு நடிச்சு அடுக்கு மொழியெல்லாம் எங்களுக்கு பேச தெரியாது, வராது. பேச தெரியாது, எங்களுக்கு வராது, இயல்பாகவே எங்களுக்கு வராது அதெல்லாம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில நேரத்துல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபமா வந்துடுது. எதுக்கு இந்த மக்களுக்கு உழைக்கணும், எதுக்கு ஊர் ஊரா போகணும், தெரு தெருவா போகணும், எதுக்கு எங்களோட, அதாவது நேற்றைய முன்தினம் காலையிலிருந்து மாலை வரை ஒரு நாள் உண்ணாவிரதம். ஆறு மணிக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. நானு, தலைவர் ஏ கே மூர்த்தி, யாருமே உட்கார்ந்தவங்க எல்லாமே இந்த நீட்டு தேர்வு வேண்டான்னு உட்கார்ந்தோம். இந்த நீட்டு தேர்வுனா என்ன, எதுக்கு வேண்டாம், இங்க எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. இந்த நீட்டு தேர்வு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, இன்னைக்கு மட்டும் இல்ல, வரும் காலத்துல ஏற்படும். இதுதான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம், நீட்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் அன்றே இந்த நீட்டு தேர்வு வரணும்னு M C I, medical council of India துடிச்சிட்டு இருந்தான். நான் முடியவே முடியாதுன்னு அத வர விடல, ரொம்ப கண்டிப்பா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாரு. ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் வரல. நான் வெளியில வந்த பிறகு மறுபடியும் பிறகு எனக்கு வந்த பிறகு எனக்கு பிறகு வந்த அமைச்சர்கள்கிட்ட அந்த நீட்டு தேர்வை கொண்டு வரணும் வரணும்னு போட்டு அது கேஸ போட்டாங்க, என்னென்னமோ பண்ணிக்கின்னு இப்ப கொண்டு வந்துட்டாங்க. யார் கொண்டு வர்றது தெரியுமா? மத்திய அரசு கொண்டு வருது. இது நீதிமன்றம் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்னா நான் நீதிமன்றம் மேல பழி போட முடியாது. பாலுவுக்கு தெரியும், நீதிமன்றத்துக்கு ஏதோ அந்த பழியெல்லாம் நிச்சயமா வேணும். மத்திய அரசு தான் முழு காரணம் அந்த நீட் வர்றதுக்கு. என்ன காரணம் தெரியுமா? மத்திய அரசுடைய காரணம் அதிகாரம். எல்லா அதிகாரத்தையும் மத்திய அரசு அவங்க கையில எடுத்துக்கணும்னு ஒரே ஒரு, அதுதான் ஒரே ஒரு காரணம். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம், ஒரே தேர்வு, ஒரே வரி, ஒரே உணவு, ஒரே உடை. நாளைக்கு அதெல்லாம் போடுவான், நாளைக்கு இந்த ட்ரெஸ் தான் போடணும், இதுதான் சாப்பிடணும் சொல்ல போறாங்க.
அதை நம்ம வாயை மூடிட்டு கேட்டுட்டு தான் இருக்கணும். அந்த நிலைமை வந்துடுச்சு இப்போ. அதுலதான் இந்த ஒரே தேர்வு. சரி, ஒரு தேர்வுனா என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் சமமா இருக்கிற தேர்வு, அதுதான் தேர்வு. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது ஒரு தேர்வுல. இப்ப ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைக்கும் எப்படி எடை போடுவீங்க? சமமா ஒண்ணு கொடுத்துட்டு சரி அப்ப ரெண்டு பேரும் போட்டி போட்டு யார் முன்னுக்கு வராங்க, அதுதான் நியாயம், அதுதான் உலக நீதி. ஆனா இந்த நீட்டு தேர்வு எப்படி? இந்த நீட்டு தேர்வுல கேள்வி கேட்டது எல்லாமே பாத்தீங்கன்னா நூறு விழுக்காடு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்இனா மத்திய அரசு பாடத்திட்டம். நூறு விழுக்காடு கேள்வி கேட்டிருக்காங்க அதுல. ஆனா இங்க எத்தனை